இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். நமது வாழ்க்கையினை நல்வழிப்படுத்த உதவும் புத்தரின் பதினைந்து பொன்மொழிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், நம் பிரச்சனைகளுக்கு காரணமே போதிய நேரம் இருக்கிறது என்று எண்ணுவதுதான். நம்பர் டூ, எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். நம்பர் த்ரீ, அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் ஞானியாகிவிட மாட்டான். நம்பர் ஃபோர், எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தும். நம்பர் ஃபைவ், இவ்வுலகில் வேரில்லாமலும் நீரில்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். நம்பர் சிக்ஸ், மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், மகிழ்ச்சி என்பதே பாதைதான். நம்பர் செவன், எதையும் மாற்றும் சக்தி காலத்திற்கு மட்டுமல்ல உனது சொல்லுக்கும் உண்டு. நம்பர் எயிட், நிம்மதியான இரண்டு வழிகள், விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். நம்பர் நயன், விழுதல் என்பது வேதனை, விழுந்த இடத்திலே மீண்டும் எழுதல் என்பது சாதனை. நம்பர் டென், உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இந்த உலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். நம்பர் லெவன், உணர்வோடு இருப்பதைப் போலவே அதிலிருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். நம்பர் டுவெல், எல்லாரிடமிருந்தும் கற்றுக்கொள், ஆனால் யார் வழியையும் பின்பற்றாதே. நம்பர் தேர்ட்டீன், ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. நம்பர் ஃபோர்டீன், தவறு என்றால் ஒப்புக்கொள்ளுங்கள், சரி என்றால் மௌனமாக இருங்கள். நம்பர் ஃபிஃப்டீன், சரியாக இருக்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதே, நேர்மையாக இருக்க பழகிக்கொள். என்ன நண்பர்களே, இந்த பதினைந்து பொன்மொழிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த பொன்மொழிகளை உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி மேன்மையான வாழ்க்கை வாழுங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.